Hello everyone, welcome to Abis Guide. இந்த வீடியோவில் குடிநீர் வசதி வேண்டி விண்ணப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. அனுப்புனர் பெயர் மற்றும் முகவரியை எழுதவும். பெறுநர் நகராட்சி ஆணையர் அவர்கள், நகராட்சி ஆணையர் அலுவலகம், சேலம். மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: குடிநீர் வசதி வேண்டி விண்ணப்பம். நான் வசிக்கும் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள் குடிநீருக்காக தினமும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிணற்றிலிருந்து நீர் எடுத்து வருகின்றனர். இதனால் தினசரி குடிநீர் தேவைக்கே மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே எங்களுக்கு குடிநீர் வசதி செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. லெஃப்ட் சைடில் இடம் மற்றும் நாளை எழுதவும். ரைட் சைடில் இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள கையெழுத்திடவும். உரைமேல் முகவரி: பெறுநர் நகராட்சி ஆணையர் அவர்கள், நகராட்சி ஆணையர் அலுவலகம், சேலம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.